ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ நீங்க கன்னி ராசி நேயர்களா இருந்தீங்கன்னா ஒரு மந்திரம் சொல்றேன், இதை ஃபர்ஸ்ட் கண்ணை மூடிட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நல்லா காதில் கேட்டு நல்லா மனப்பாடமா வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டான விஷயமா இருக்கும். ஓம் ஹ்ரீம் பிதம்பராய பரமாத்மனே நமக. ஓம் ஹ்ரீம் பிதம்பராய பரமாத்மனே நமக. இந்த மந்திரம் தான் உங்களுக்கு லைஃப்ல நல்ல மாற்றங்களை, நல்ல வளர்ச்சியை, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மந்திரமா இருக்கும் இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு வார்த்தையை வந்து சாண்ட் பண்றப்ப, மந்திரங்கள் சொல்றப்ப அவங்களுக்கு அந்த வைப்ரேஷன் நல்லா கூடும், லைஃப்ல வந்து தடங்கள் இல்லாம போவாங்க. ஸோ நீங்க ஏதாவது முக்கியமான விஷயங்கள் பண்ண போறீங்க, ஒரு புது ஜாப்ல வந்து போய் ஜாயின் பண்ண போறீங்க, ஒரு நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற டைம்ல எல்லாம் இந்த மந்திரங்கள் வந்து கண்டிப்பா சாண்ட் பண்ணுங்க, சொல்லுங்க. இல்ல டெய்லியுமே உங்களோட லைஃப்ல வந்து நீங்க இந்த மந்திரம் சொல்றத ஒரு ப்ராக்டிஸாவே வச்சுக்கோங்க. இத்தனை தடவை தான் சொல்லணும்னு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. எத்தனை தடவை வேணாலும் சொல்லுங்க. நீங்க ஒரு அட்லீஸ்ட் 10 தடவை சொல்லுங்க, 20 தடவை சொல்லுங்க, ஒரு 2 நிமிஷம்னு வச்சுக்கோங்க. அந்த 2 நிமிஷத்துக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுதோ நீங்க சொல்லுங்க. காலையில குளிச்சுட்டு நீங்க சாமி கும்பிட்டுட்டு நீங்க வெளியே கிளம்புறீங்க அப்படின்னா அப்போ வந்து இந்த மந்திரத்தை வந்து சாண்ட் பண்ணுங்க. இல்ல நீங்க வந்து மார்னிங்ல டைம் இல்ல, நீங்க மத்தியானம் சும்மா வந்து நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த டைம் பீரியட்ல வந்து நீங்க சாண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எப்ப தேவை, நமக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கணும், அதுக்குண்டான எஃபர்ட்ஸ் போட்டுட்டு இருக்கீங்கன்னா அந்த டைம்ல இந்த மந்திரம் வந்து சாண்ட் பண்ணுங்க. அப்போ வந்து நீங்க என்ன விதமான எஃபர்ட்ஸ் உங்களோட வேலைகள்ல போடுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதுல சக்சஸை கொடுக்கறதுக்கு இந்த மந்திரம் ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து வேலை ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு இடத்துல வந்து வேலை வந்து சரியா தங்க மாட்டேங்குது, ரொம்ப வேலை மாற்றங்கள் இருந்துட்டே இருக்கு, நல்ல சேலரி வந்து எக்ஸ்பெக்டடா வந்து உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, நல்ல நெக்ஸ்ட் லெவல் போக முடியல, ப்ரமோஷன் நடக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல நீங்க இந்த பரிகாரம் பண்ணுங்க. அப்ப வந்து நீங்க சனி பகவானுக்கு உண்டான பரிகாரம் பண்றப்போ வேலை ரீதியான பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு சேஃபர் சைட்ல இருக்கும், ஒரு ஸ்ட்ராங்கான பெர்மனண்டான வேலை கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். ஏன் வந்து கன்னிராசிக்காரங்க சனி பகவானை வேண்டுறோம் அப்படின்னா, கன்னிராசியோட 6ஆம் இடம் வந்து கும்பம், கும்பத்தோட அதிபதி வந்து சனி பகவான். அப்போ நம்ம சனி பகவானை டைரக்டா போயிட்டு அவரோட பரிகாரங்கள்லாம் பண்றோம் வேண்டுறோம் அப்படின்றப்போ கண்டிப்பா நமக்கு கூடிய சீக்கிரத்துல ஃபாஸ்டஸ்ட் ரிசல்ட் வந்து கிடைச்சிரும். ஸோ இப்போ இதுக்கு என்ன பரிகாரங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு முறையாவது சனி பகவானோட கோயிலுக்கு போயிட்டு வர்றது, ஒரு வாரம் வாரமே வந்து நீங்க நவகிரகங்கள் இருக்கிற கோயிலுக்கு போய் நவகிரகங்கள் வழிபாடு பண்றது, அங்க சனி பகவானுக்கு நின்று அந்த இடத்துல பிரார்த்தனை பண்றது, ஒரு விளக்கேத்தி வைக்கிறது. அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையும் எள்ளு எண்ணெய் ஏத்துறதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த மாதிரி சனி பகவானோட வேண்டி இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் நீங்க பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப அழகான மாற்றங்கள் வந்து உங்களோட வேலையில நடக்கும். அதே மாதிரி யாருக்கும் வந்து நீங்க தானம் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு இரும்பு பொருட்களை வந்து நீங்க துப்புரவு தொழிலாளிகளுக்கெல்லாம் வந்து தானம் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப லைஃப் டைம் செட்டில்மெண்ட் மாதிரி லைஃப்ல வந்து நிறைய மாற்றங்கள் வந்து சனி பகவான் வந்து பண்ணி கொடுத்துருவாரு. ஏன்னா சனி பகவான் வந்து ஒன்றும் அப்படி டெரரான காடெல்லாம் கிடையாது. அவர் வந்து ஒரு நியாயத்தின் தேவதைன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்றோமோ அதை ட்ரிபிள் the time நமக்கு கொடுத்துட்டு போவாரு. அதே நம்ம வந்து எங்கேயாவது தப்பும் பண்ணோம்னா அதுவும் வந்து வச்சு செஞ்சுட்டு போயிடுவாரு. இதுதான் சனி பகவான் வந்து நமக்கு செய்யக்கூடியது. ஸோ நீங்க அவருக்கு உண்டான இந்த மாதிரி சின்ன சின்ன ரெமெடிஸ் வந்து டே டு டே லைஃப்ல பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா ரொம்ப அருமையான மாற்றங்கள் உங்களுக்கு வேலையில நடக்கும். Thank you.